அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி நிகழ்கிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி தினம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரிய ஒரு விரத வழிபாட்டுக்களில் மிக மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து பெருமாள் கோவில்கள்லையும் சொர்க்க வாசல் திறப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடைபெறும். இந்த நிகழ்வில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று பெருமாளை தரிசனம் செய்வது வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக மகத்துவம் பெற்ற இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவக்கிரகங்களினுடைய மாற்றம் அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், நிதி நிலைமை, ஆரோக்கியம், கல்வி, வியாபாரம், தொழில், இதில் அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையுமே என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில், அதாவது மீனராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் பெரும்பாலும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் கூட சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாக அமைய பெறலாம். இந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுப நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் தயாராகிறது, சுப நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் நடைபெற போகிறது அப்படின்னும் போது அடுக்கடுக்கான நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதன் காரணமாக சுபவிரய செலவுகள் அதிகரிக்கலாம். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா செலவினங்கள் அதிகரிக்கலாம். அதே மாதிரி அலைச்சல்கள் மிகுந்து காணப்படும். அதே மாதிரி உங்களுடைய தொழில்லையோ வியாபாரத்திலையோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் உத்தியோகஸ்தர்களாக இருக்கீங்க, பணிபுரியிறீங்க, அலுவலகம் ரீதியாக பார்க்கும் பொழுது வேலை பளுவும் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலத்தில் வேலை பளுவும் அதிகரிக்கும், அலைச்சலும் மிகுதியாக இருக்கும். எந்த வேலையை முதல்ல செய்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். இந்த மாதிரியான பலதரப்பட்ட குழப்பமான சூழ்நிலை வந்து இந்த நேரத்தில் அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சுப நிகழ்வுகளுக்கான சுப நிகழ்வுகள் வீட்டில் வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமாக இருக்குது. நிறைய சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. அதே மாதிரி சுப காரியங்களுக்கான செலவுகளும் வந்து மற்றொரு புறம் அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஒரு சிலருக்கு பண திண்டாட்டம், திடீர் பண நெருக்கடி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க பாருங்கள். எல்லா விஷயத்துலையுமே திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவினங்களை மேற்கொள்வது அவசியமாகிறது. ஆடம்பர செலவுகளை இந்த காலகட்டத்தில் வந்து முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் அடுத்தடுத்து பார்த்திங்க அப்படின்னா விசேஷ தினங்கள் வர வருகிறது அப்படிங்கிறதுனாலையும் செலவினங்கள் இன்னும் கூடுதலாக இருக்க பெறும். பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் வீட்டு வேலையாகட்டும் இல்லை உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த வேலையாகட்டும் கொஞ்சம் வேலை பளு சற்று அதிகரித்து தான் காணப்படும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ளுங்க. பட்ஜெட் போட்டு செலவினங்களை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பணி இடத்துலையும் சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன விவாதங்கள் டென்ஷனாலேயோ இல்லை உங்களுடைய கோபத்தின் காரணமாகவும் வெளிப்படலாம். அதனால் கொஞ்சம் விவாதங்கள் எழுகிறது, வாக்குவாதங்கள் உருவாகிறது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் நீங்கள் வந்து அனுசரித்து செல்வது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். மாணவர்கள் நட்பு வட்டத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பாடங்கள் படிக்கிறதுல ஆர்வம் உண்டாகலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்க பெறும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கலாம். உறவினர்கள் மத்தியில மரியாதை கூடும். தாய் தந்தையாருடன் இருந்து வந்த மனஸ்தாங்கல்கள் நீங்க பெறும். எதிர்பாராத சந்திப்புகளும் உண்டாகலாம். இந்த காலகட்டம் திடீர் செலவுகளும் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களின் ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே சமயம் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வாங்க. அதே சமயம் கடன் பிரச்சனைகளும் படிப்படியாக தீர ஆரம்பிச்சிடும். செல்வ நிலையும் உயர ஆரம்பிக்கும். இறுக்கமான சூழ்நிலையும் மாற ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டம் அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமாகிறது. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் அலைச்சல் மிகுந்த ஒரு காலகட்டமாகவும் திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இருப்பினும் உடல் நலன்ல சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் வெட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாக தாங்க இருக்கும். உடன் பணி புரிபவர்களை நம்பி எந்த வேலையையும் செய்யாம இருக்கிறது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறலாம். இருப்பினும் வேலை ஒழுங்காக நடக்கிறதா அப்படிங்கிறதுல கவனத்தை செலுத்துங்க. பயணங்களால் ஆதாயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமாக செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு சீராகவே இருக்கலாம். அதே சமயம் செலவுகளும் அதிகரித்து காணப்படலாம். உடல் நலன்ல சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். வீண் பேச்சு தவிர்க்க வேண்டும். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது கவனமாக பேசுவது நன்மையை தரும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க பெறலாம். தொழில் ரகசியங்களை பிறரிடம் கூறுவதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறும். அதே சமயம் தன்னம்பிக்கையோடு செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம். உடல் நலம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு பார்க்கும் பொழுது திடீர் பயணங்களால் அலைச்சல்கள், உடல் சோர்வு போன்றவை ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தேவையில்லாத நஷ்டங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் திறம்பட செய்வது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக பொறுமையுடன் செயலாற்ற பாருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்கணும். அதே சமயம் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் அனைத்து காரியங்களையும் செய்து முடிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதிகாரிகள், அதாவது உயர் அதிகாரிகளின் பேச்சை கேட்டு நடக்கிறதன் மூலமாக ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் சுமாரான லாபம் தான் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி புதிதாக எந்த முதலீடும் செய்கிறத இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே சமயம் ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா உடல் நலத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் மற்றொரு புறம் குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகளும் சற்று அதிகமாகவே இருக்கு.